அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த காணொலியில் ஹிஜ்ரி ஆண்டு கொண்டாட்டங்கள் என்பது மார்க்கத்தில் அனுமதிக்க உண்டா? அப்படி ஏதாவது வரலாற்றுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்களா? அவர்களை பின்பற்றி ஒழுகிய அடுத்தடுத்து சஹாபாக்கள், சப் தாபியங்கள், தபோ தாபியன்கள், இவர்களில் யாராவது அதை செஞ்சுருக்காங்களா? அப்படி இல்லாத ஒன்றை இன்றைய சமூகத்தில் வாழக்கூடிய, இந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் அதிகமாக அந்த வேலையை செய்யக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அதனால் மார்க்கத்தில் எந்த ஒன்றை செய்வதாக இருந்தாலும் அது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி இருக்க வேண்டும் திருமறை குர்ஆனில், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்க வேண்டும், அல்லது பிறர் சொன்னதை அங்கீகரித்திருக்க வேண்டும். என்ன இப்படி எதுவுமே இல்லாத ஒரு செய்திகளை நிறையா இன்னைக்கு அதை என்ன எப்படி சொல்லணும்னு சொன்னால், சைத்தானுடைய ஆதிக்கம் இப்போ அதிகமாக இருக்குது. மக்கள்கிட்ட மார்க்கத்தை கற்று அதை விளங்கி பின்பற்றக்கூடிய சூழ்நிலைகள் மிகவும் கம்மியாக இருக்குது. அதனால் இந்த செய்திகளை அடிக்கடி நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய கடமையில் பொறுப்பில் இருக்கிறோம். அதனால் இந்த செய்தியை உங்களுக்கு இந்த காணொலியின் மூலமாக நினைவுக்கு கொண்டு வரோம். அவ்வளவுதான். உங்கள் தெரிஞ்சு இருப்பீங்க. இருந்தாலும் பிறர் செய்வதை பார்த்து என்ன நீங்களும் செய்யக்கூடிய ஒரு ஆசை உங்களுக்கும் வரும். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்டஸ், ஃபேஸ்புக்கு ஸ்டேட்டஸ்களில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக பெண்களுடைய புகைப்படங்களை அந்த ஸ்டேட்டஸில் மாற்றி மாற்றி விடுறாங்க. அதில் காட்டுது என்ன, நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கக்கூடிய ஏகத்துவவாதின்னு நம்ம நம்பி இருக்கக்கூடிய மக்கள் அதிகமான பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி பகிர்றாங்க. அப்போ இதில் உள்ள குறை நிறைகளை அவங்க உணர்ந்தவர்களாக இல்லை என்பது தான் அதோடைய காரணம். எல்லாரும் செய்கிறாங்க, நாமளும் செய்வோம் அப்படின்னு செய்கிறாங்க. அதனால் இது போன்ற விஷயங்களில் ரொம்ப கவனமாக நம்ம, ஏன்னா நன்மை செய்யாட்டியும் நமக்கு ஒன்றும் குற்றம் வந்துட போகிறதில்லை. அதே சமயத்தில் தீமையை செய்தோம்னா என்ன குற்றத்துக்குரியவராக நம்ம ஆயிடுவோம். அதனால் நீங்கள் சும்மா இருங்க, பேசுனா நல்லது பேசுங்க, இல்லாட்டி மௌனமாக இருங்க அப்படிங்கிறது நபிமொழி. அப்போ பேசணும், கண்டிப்பாக பேசுகிற விஷயங்களில் நல்ல விஷயங்களில் எடுத்து பேசணும்.
அது முடியலன்னு சொன்னால் மௌனமாகவாவது இருக்கணும் இல்லையா? அந்த அடிப்படையில் தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். இஸ்லாமியர்களில் வடை வருட பிறப்பு நாள் என்பதும் ஹிஜ்ரி ஆண்டு என்று என்பதும் இஸ்லாத்தில் அறவே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திற்கு பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் இஸ்லாமிய ஆட்சி பரந்து விரிந்து விட்டதனால் நிர்வாக வசதிகளுக்காக பல அம்சங்கள் நிர்ணயிக்கப்பட்டன. அப்போதுதான் முக்கியமான நிகழ்ச்சியான ஹிஜ்ரத்தை அடிப்படையாக கொண்டு ஹிஜ்ரி ஆண்டு உருவாக்கப்பட்டது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திற்கு பின் ஏற்படுத்தப்பட்ட ஹிஜ்ரி ஆண்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த சம் எந்த சம்பந்தமும் இருக்க சுத்தமாக அறவே வாய்ப்பே இல்லை. சரியா? சுத்தமாக சாத்தியம் இல்லை. அது வருட பிறப்பை கொண்டாடுவதிலே ஹிஜ்ரியை ஏற்படுத்திய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் வருடப்பிறப்பை கொண்டாடுவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் அந்த ஹிஜ்ரி ஆண்டை கொண்டு வந்தாங்க. கணக்கு வழக்கு மற்ற நிர்வாக விஷயங்களுக்காக கொண்டு வந்தாங்க. அதில் ஏதாவது அவங்களுக்கு சம்பந்தம் இருக்குமா? அவங்க கொண்டாடினாங்களா? இல்லை அன்றைய காலத்தில் உள்ள மக்கள் யாராவது செஞ்சாங்களான்னா நிச்சயமாக இல்லை. அப்போ அவர்கள் ஹிஜ்ரி ஆண்டை தான் நிர்வாக வசதிக்காக ஏற்படுத்தினார்கள் ஏற்படுத்தினார்களே தவிர என்ன வேற எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் அதை ஏற்படுத்தலை. சரியா? இன்றைக்கும் கூட நமக்கு நன்மையான காரியங்களில், அதாவது மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட காரியங்களில் அது நன்மை என்று நமக்கு தேவைப்பட்டால் நம்ம செய்யலாம். ஆனால் சொல்லப்பட்டதுக்கு மாற்றமாக செய்யக்கூடாது இல்லையா? அதை நம்ம கவனமாக இருக்கணும். எனவே எந்த வருட பிறப்பையும் கொண்டாடுவது மார்க்கத்தில் நிச்சயமாக நமக்கு அனுமதிக்கப்படலை, ரெண்டே ரெண்டு விஷயங்களை தவிர. முஸ்லீம்களில் கொண்டாடும் விழா, அதாவது ஈத், இரு பெருநாள்கள் மட்டுமே, வேறு எந்த கொண்டாட்டமும் மார்க்கத்தில் இல்லை. ஹஜ்ஜி பெருநாள், நோன்பு பெருநாள், இந்த ரெண்டு பெருநாளுக்கு கொண்டாடலாம். அதை தவிர வேறு எந்த ஒரு கொண்டாட்டமும் நமக்கு இல்லை, மார்க்கத்தில் சொல்லப்படலை என்பதை தெளிவாக அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு உணர்ந்தவர்களாக நம்மளுடைய கடமைகளை செய்ய முன்வாருங்கள். இது போன்ற விதுகதா விததான காரியங்கள் எல்லாம் நம்ம ஈடுபட வேண்டாம் அறவே. சரியா? அதனால் இந்த ஒரு சிறிய காணொலி இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஞாபகம் ஊட்டுவதற்காக நினைவூட்டுதல் அடிப்படையில் எடுத்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.